Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களோடு தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அற்புதமான நாள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். திடீர் தெய்வீக தரிசனம் ஏற்படும். நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். முடியாத காரியங்களை முடிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பண செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவு. உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் ஈடுபடக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியாருக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒன்று தீரும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த இணக்கமற்ற சூழ்நிலை தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அதே சமயம் அவர்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். பதவி உயர்வுகள், தடைகள் நீங்கும். நல்ல ஒரு புதிய ஒரு இடத்திற்கு தடைப்பட்டிருந்த அமைப்பில் மாறி ஒரு பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்றத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். லாபம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. திருமண தடை, புத்திர சந்தான தடை போன்ற விஷயங்களிலிருந்து சிக்கல் படிப்படியாக தீர்வதற்குண்டான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஆனந்தம், பேரானந்தம் ஏற்படக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை, அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஓய்வு நாளில் குடும்பத்தில் தேவையில்லாத கலகத்தையோ தேவையில்லாத வாக்குவாதத்தையோ நிலைநிறுத்தி கொள்ளாது. நலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் கான்சன்ட்ரேட் செய்வது நன்மை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். விடுபட்ட குலதெய்வ வழிபாடுகளை முடித்து கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் சந்தோஷம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழிலெல்லாம் ஏற கட்டி வைத்து குடும்பத்தாருக்கும் குடும்பத்திற்கும் தேவையான விஷயத்தில் கான்சன்ட்ரேட் செய்யுங்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருள் பர்ச்சேஸுக்கு போன்ற விஷயத்திற்கு செல்வது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். தடைப்பட்டிருந்த பல விஷயங்கள் தடையை நீங்கி நல்ல முன்னேற்றத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் நல்ல அமைப்பு ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் சந்தோஷத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறும். வண்டி வாகன மாற்றங்கள் சிலருக்கு சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. கண்டிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஓய்வு நாளில் கூட கண்டிப்பாக சென்று வரக்கூடிய பிராப்தம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். பசங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புக்கு முயற்சி செய்யும். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு சிக்கல் தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு தன் வேலை என்று என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. பிறருக்கு ஆலோசனை சொல்லிவிட்டும் பிறகு வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். அண்டை அயலார் விட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் யோகத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சந்திராஷ்டிரமத்தின்படி தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்திலோ வெளிவட்டாரத்திலோ வாங்கி கொள்ளக்கூடாது. சுருங்கிக் கொள்வது நன்மை தரும். முடிந்த அளவுக்கு ஓய் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வாகன பயணங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது ஏற்றம் அனுகூலத்தை தரும், லாபத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் எல்லாம் காப்பாற்றினாலும் துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நாளையும் கெடுத்துவிடக்கூடிய அமைப்பு காணப்படும். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுணக்கங்களை தீர்த்து கொள்வது கண்டிப்பாக மீனத்திற்கு மிக மிக முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது என்பதை மீன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.